கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான நம்மளே எதிர்பார்க்காத ஒரு டெஸ்ட் இருக்கிற ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. என்னடா இப்படி சீன் பை சீன் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நல்ல நேரம் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்துட்டு பந்தக்கால் நடலாமா அப்படின்னு சொல்ல எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒன்றா நின்றுட்டு இருக்காங்க. ரம்யா முகத்தை பார்க்கணுமே, அப்படியே இஞ்சி தங்கின குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நான் இருக்கிறது, ஆனால் இவன் நின்றுக்கிட்டு இருக்காச்சி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்க ஐயர் வந்துட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா நடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்றாங்க. கார்த்தி தீபா வந்துட்டு ஒன்றா சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. இங்கிட்டு வந்துட்டு நட போகிற சமயத்தில் எல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா நம்ம ஐயர் தான். என்னாச்சு ஐயரே, எதுக்காக நிறுத்த சொன்னீங்க அப்படின்னு சொல்ல அபசுகுணமா அபசுகுணம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ஐயரே இப்படி நல்ல இது நிகழ்ச்சி நடக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு எது எதோ சொல்லிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல அங்கே பாருங்க குழியில என்ன வருது பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல குழியை வந்துட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து பூரான்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இது உண்மையாவே அபசகுணமா இல்லைன்னா அந்த காங்கைய நாட்டு கட்டுவிரியான் பண்ண வேலையான்னு சொல்லிட்டு தெரியல. வேற யாரு, நம்ம ரம்யா தான். அதுதான் இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சில்லு போட்ட வேலை பார்த்துச்சான்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாருமே வந்துட்டு ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரியெல்லாம் குழிக்குள்ளேருந்து பூரா வந்தது ரொம்ப அபசகுணம். இந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு விருப்பம் இல்லாதவங்க, வேண்டாதவங்க, கெட்டது நினைக்கிறவங்க யாரோ நம்மளை சுற்றி பக்கத்துலேயே இருக்காங்க, அது காட்டுற வந்துட்டு அறிகுறி தான் இது அப்படின்ற மாதிரி சொல்ல ஒவ்வொருத்தங்க வந்துட்டு ஆளாளுக்கு திரும்பி வந்துட்டு அவங்கவுங்க மூஞ்சியை பார்த்துக்கிறாங்க. தீபாக்கெல்லாம் ரொம்ப பயமாயிடுது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ரம்யா வந்துட்டு யார் பார்வையாவது நம்ம மேலே படற்றுமோ அப்படின்ற மாதிரி பதட்டத்திலே நின்றுக்கிட்டு இருக்க. அடுத்து நல்லபடியாக வந்துட்டு எப்படியோ பேசி சமாளித்து பந்தக்காலில் நட்டிடுறாங்க. அடுத்த சைடு இந்த பக்கம் ரம்யாவோட அப்பாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யா மேலே அவருக்கு சின்னதாக ஒரு டவுட் வந்துருச்சு இல்லையா, அவரோட நடவடிக்கை எதுவுமே சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேகர்கிட்ட பேசும்போதே அவங்க அப்பா ஒரு மாதிரி யோசனையில் தான் இருப்பார். திடீர்னு ரம்யாவோட ரூமுக்கு போயிட்டு ஒரு டைரி எடுத்து படிச்சுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைரியில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா ரம்யாவோடைய அந்த வண்டவாளம் எல்லாம் வந்துட்டு அவங்களே அவங்க வந்துட்டு வாக்குமூலம் கொடுத்து வச்சுருக்காங்க. நான் வந்துட்டு கார்த்தியை லவ் பண்ணேன் தான், நான் எல்லாருக்கிட்டையும் ஆனால் விட்டுட்டேன்னு சொன்னேன். ஆனால் என்னால் கார்த்தியை மறக்க முடியாது. கார்த்தி தான் எனக்கு பார்த்த மொதல் மாப்பிள்ளை. இந்நேரம் நான் கல்யாணம் பண்ணி அவர் கூட சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டியது. அவள் இந்த தீபா இருக்கிறா, என்னால் தான் அதை ஏற்றுக்க முடியாது. நான் கார்த்தி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுக்கு அந்த தீபாவை ஒழிச்சு கட்டணும், அந்த தீபாவை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அப்பா அதை படித்து பார்த்துட்டு ஆத்தாடியாத்தா நம்ம என்ன இவ்வளோ பெரிய விஷத்தை சோறு ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரி அப்படியே முழிச்சு போய் பிரமிச்சு அந்த டைரியை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து ரம்யா எழுதியிருக்காங்க, இதுக்கு வந்துட்டு தடையாக இருக்கிறது தீபா தான். அவள் இப்போ கழுத்துலேருந்து தாலியை கழட்டி வச்சிருக்கா. அந்த தாலி வந்துட்டு திரும்பி அவள் கழுத்தில் ஏற போகிறது கிடையாது. ஏன்னா அந்த தாலி என் கழுத்தில் ஏறப்போகுது. நான் வந்துட்டு கார்த்தியை அடையாமல் விட மாட்டேன், அதுக்கு குறுக்கால யார் வந்தாலும் சரி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா இது நம்ம பொண்ணா இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப பதட்டப்பட்டு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துடுது அவளுக்கு அவருக்கு. சே இப்படி பண்ணிட்டாலே, நான் நினச்சேன் அவளோட நடவடிக்கை சரியில்லைன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா என்கிட்டே பொய் சொல்லியிருக்கா, சொந்த ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அதிர்ச்சியில் இந்த டைரியை பார்த்துட்டே இருக்காங்க. அந்த தீபாவை கொல்லாமல் விட மாட்டேன், நான் வந்துட்டு இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்து எழுதி வச்சுக்கிட்டு இருக்க அவங்க அப்பா அப்படியே பார்த்துட்டு இருக்க திடீர்னு யாரோ டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ யோ மூடி வையா அப்படின்ற மாதிரி நம்ம இங்கே சீட்டு எட்ஜில் பதட்டமாக உட்காந்துட்டு இருக்கா. வேற யாரும் கிடையாது, ரம்யா தான். ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்து ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னடா இது நம்மளோட டைரி அப்பா கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்களா, இல்லைனா அவங்க அப்பா வந்துட்டு ரம்யா வர்றது தெரிஞ்சு டைரியை வந்துட்டு டக்குன்னு அங்கிட்டு தூக்கி ஒழிச்சு வச்சிட்டாரா என்ன ஏதுன்னு தெரியல. அது எபிசோடில் தான் வந்துட்டு தெரியும். பட் இந்த கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ரம்யாவை பற்றின உண்மை வருஷ வரிசையாக யாராவது ஒவ்வொரு ஆளுக்காவது வந்துட்டு தெரிகிற மாதிரி சீன் பை சீன் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோமோ வந்துட்டு நான் உண்மையை என்ஜாய் பண்ணேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.